இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, என்னுடைய ஆசீரும் என்னுடைய திருப்பெயரால் உங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். கொராசின், பெத்சாய்தா, கப்பர்நாகும் ஆகிய நகரங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடுமையாக விமர்சித்து அவர்களுடைய கடின உள்ளத்தின் பொருட்டு அவர்களை தண்டிக்க தொடங்குகின்றார். பிரியமானவர்களே, ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நகர மக்களை தண்டிக்க வேண்டும் என்று நாம் பார்க்கின்ற பொழுது, இவர்கள் ஆண்டவர் இயேசு மெசியா வந்துவிட்டார், மனமாறுங்கள், நற்செய்தியை நம்புங்கள் என்கிற அந்த இறை வாக்குகளை எல்லாம் மறந்து போய் அதை தங்களுடைய செவிகளுக்குள் அனுமதிக்காமல் தாந்தோண்டித்தனமாக தொடர்ந்து தங்களுடைய பாவ வழிகளிலே வாழ்ந்ததை முன்னிட்டுத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நகரங்களை தண்டிக்க கண்டிக்க தொடங்குகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பகுதியில்தான் அதிக அதிகமான புதுமைகளை செய்திருக்கிறார். அதிக அதிகமாக போதனைகளை ஆற்றிய இடமும் இந்த இடங்கள்தான். இப்படி இருக்க, ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அவர்கள் ஒருபோதும் தங்களுடைய மனதுக்குள்ளும் தங்களுடைய நகருக்குள்ளும் அனுமதியாமல் இருப்பதை குறித்து ஆண்டவர் இயேசு சற்று ஆச்சரியத்தோடு அவர்களை கண்டிக்க தொடங்குகின்றார். பிரியமானவர்களே, இந்த பகுதியில்தான் முதன் முதலாக ஆண்டவர் இயேசு தம் திருத்தூதர்களை பெயர் சொல்லி அழைக்கின்றார். இவ்வளவு அருமையான, இவ்வளவு சிறப்புமிக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய பணிவாழ்வில் அவ்வளவு தாக்கத்தை பெற்றிருக்கிற இந்த நகரங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய போதனைகளை கண்டிருந்தும், அவர் ஆற்றிய புதுமைகளை கண்டிருந்தும், வல்ல செயல்களை பார்த்திருந்தும் ஒரு துளி கூட மனமாறாத நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை கண்டுதான் ஆண்டவர் இயேசு சற்று ஆச்சரியத்தோடு அவர்களை கண்டிக்க தண்டிக்க தொடங்குகின்றார். பிரியமானவர்களே, தொடர்ந்து நாம் பார்க்கின்ற பொழுது இந்த வல்ல செயல்கள், புதுமைகள், போதனைகள் எல்லாம் ஒருவேளை தீர் சீதோன் பகுதிகளில் செய்யப்பட்டிருந்தால் கண்டிப்பாக அந்த மக்கள் சாக்கு உடை உடுத்தி சாம்பல் பூசி மனமாறி இருப்பார்கள் என்கிற வாக்குரையும் அவர் சொல்லுகின்றார். தீர் சீதோன் பகுதிகள் அப்படி என்ன பெயர் பெற்ற பகுதிகள் என்று நாம் பார்க்கின்ற பொழுது, அன்புக்குரியவர்களே, இஸ்ரேல் நாட்டினுடைய வடக்கு பகுதியில் அமைந்துள்ள இந்த நகரங்கள் கடற்கரை நகரங்களாக அமைந்திருக்கின்றன. கப்பலில் வாணிபம் செய்வதுதான் இந்த பகுதி மக்களுடைய பிரதான தொழிலாக இருந்து வந்திருக்கிறது. இந்த மக்கள் கனானியர்கள் மற்றும் பெலிஸ்தியர்கள், பெனிசியர்களோடு தொடர்பு கொண்டிருந்தவர்கள். இவர்கள் தங்கள் செல்வ செழிப்பை கண்டு மக்களை வேற்று தெய்வங்களை வழிபடுவதற்கு அழைத்துச் சென்றார்கள்.
ஆண்டவராகிய கடவுள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவர்களை பற்றிய அறிவு இருந்தும் நம்பிக்கை இருந்தும் அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு புறக்கணித்து விட்டு அவர்கள் தாந்தோண்டித்தனமாக வேற்று கடவுளை வழிபடுகிற நிலைக்கு கடந்து போனார்கள். ஆனால் ஒருவேளை ஆண்டவர் இயேசு செய்த இந்த புதுமைகள், வல்ல செயல்கள், ஆற்றிய போதனைகள் எல்லாம் இந்த பகுதிகளில் செய்யப்பட்டிருந்தால் கண்டிப்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்பிக்கை கொண்டு இந்த மக்கள் மனமாறி இருப்பார்கள் என்கிற சொல்லாடலை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பயன்படுத்துகின்றார். பிரியமானவர்களே, மனமாற்றத்தினுடைய அடையாளமாக இருக்கிற சாக்கு உடை மற்றும் சாம்பல் இது குறித்து காட்டுகிற அடையாளங்கள் என்ன, பொருள் என்ன என்று ஆழமாக சிந்தித்து பார்த்தோம் என்றால் அன்புக்குரியவர்களே, சாக்கு உடை என்பது எளிய ஒரு பாடப்பொருள். அடுத்ததாக இந்த உடையை அணிகின்ற பொழுது நாம் நம்முடைய சிறுமையை உணர ஆரம்பிக்கின்றோம். அடுத்ததாக சாம்பல் என்று சொல்லுகிற பொழுது அது பூசப்படுகிற பொழுது உடல் முழுவதும் கருமையாக மாறுகின்றது. இது இரண்டுமே மனமாற்றத்தினுடைய அடையாளமாக இருக்கிறது. இதைத்தான் நாம் பார்க்கின்றோம். யோனா நினிவே நகர மக்களுக்கு தன்னுடைய மனமாற்றத்தினுடைய செய்தியை கடவுள் பெயரால் சொல்லுகிற பொழுது அங்கு அரசன் உட்பட எல்லா மக்களும் சாக்கு உடை உடுத்தி சாம்பல் பூசி மனமாற்றத்திற்கான செயல்களிலே அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள் என்று விவிலியம் சொல்லுகிறது. அந்த வகையில் அன்புக்குரியவர்களே, இந்த மக்கள் ஒருவேளை சாக்கு உடை உடுத்தி சாம்பல் பூசி அமர்ந்து தங்களுடைய பாவங்களுக்காக குற்றங்குறைகளுக்காக மனம் வருந்தி திருந்த வேண்டும் என்கிற மனநிலையில் அவர்கள் இருந்திருந்தால் கண்டிப்பாக அந்த அன்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நிறைவான அருளையும் ஆசிரையும் அவர்கள் பெற்றிருப்பார்கள். அதை பெறுவதற்கு இவர்கள் தங்களுடைய உள்ளங்களை அனுமதிக்கவில்லை, தடையாக இருந்தார்கள். அதை குறித்துத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை வெகுவாகவே தண்டித்து கண்டிக்க தொடங்குகின்றார். இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, நாமும் மனமாறுவதற்கான வாய்ப்புகள் ஆங்காங்கே நமக்கு காண கிடைக்கின்றன. விவிலியம், திருப்பலி, இன்னும் பக்தி முயற்சிகள் போன்ற வழிபாடுகளில் நாம் பங்கெடுக்கின்ற பொழுது நாம் நம்முடைய பாவங்களுக்காக குற்றங்குறைகளுக்காக மனம் வருந்தி திருந்த வேண்டும் என்கிற மனநிலையோடு இருக்கிற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்தை பார்த்து நம்முடைய பாவ பரிகார முயற்சிகளை முன்னிட்டு நம்மை அவர் அன்பு பிள்ளைகளாக மாற்றிடுவார். அதற்கான அருள் ஆசிரை ஆண்டவர் இயேசு கொடுக்க தயாராக இருக்கிறார். ஏற்க மறுத்த அந்த நகரங்களைப் போல் அல்லாமல் ஆண்டவர் இயேசுவையும் அவருடைய செய்தியையும் மனமாற்றத்தின் செய்தியையும் உள்ளூர ஏற்று மனம் திருந்தி வாழக்கூடிய பிள்ளைகளாக வாழ முயற்சி எடுப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.